Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு சட்டுன்னு செய்கிற மாதிரியான ஒரு எளிமையான பரிகார முறைகளை சொல்ல போகிறேன். உங்கள் குடும்பத்தில் தொடர்ந்து ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இந்த பிரச்சனை சட்டுன்னு எனக்கு முடியணுங்க, எனக்கு அதுக்கு வந்து ஒரு எளிமையான வழிமுறை சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு எளிமையான ஒரு மஞ்சள் தேங்காய் பரிகாரத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். தேங்காய் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். இந்த மஞ்சள் தேங்காய் பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா இப்போ உங்கள் வீட்டில் ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த ப்ராப்ளத்தை நினச்சி நீங்கள் செஞ்சு பாருங்க. ஒன்பது வாரத்துக்குள்ள அதற்கான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அது என்ன பரிகாரம் அப்படின்றத பார்த்துடலாம் நம்ம. இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து எல்லாருக்கும் எல்லா விதமான ப்ராப்ளம்ஸ் நடக்கும். இப்போ பேரண்ட்ஸோடைய பேச்சை வந்து பிள்ளைகள் வந்து கேட்காம இருப்பாங்க. இந்த என்ன சொன்னாலுமே எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க, எங்கள் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு நல்ல விஷயம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னாலுமே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க பிள்ளைகள். இவங்க வந்து நம்மளுடைய பேச்சை கொஞ்சம் ரிசன்னாவது பண்ணணும், கொஞ்சம் வந்து ஒழுக்கமாக இவங்க வந்து நடந்துக்கணும் அப்படின்ற கவலை பெற்றோர்களுக்கு நிறையா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே வந்து எப்போ பார்த்தாலும் ஏதேனும் ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது, அது வந்து சால்வ் ஆகுமா அப்படின்னு பார்த்தா ப்ரொலாங் ஆகி வளர்ந்துக்கிட்டே தான் போயிட்டு இருக்கு. இதற்கு வந்து எப்படியாவது ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி அம்மாக்களாக இருக்கட்டும், பொண்ணுக்களாக இருக்கட்டும், யார் யாருக்குள்ளேயும் பிரச்சனைகள் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தொடர்ந்து ஒரே பிரச்சனையை ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குது, எங்களுக்குள்ள அது ஒரு வாக்குவாதமாக போய்கிட்டே இருக்குது, இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த மஞ்சள் தேங்காய் பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இமீடியட் ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்பெல்லாம் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். பட் நான் சொல்லக்கூடிய வழிமுறையை கரெக்டாக நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா இது ரொம்ப ஈஸி மெத்தட் அண்டு கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு பலனை நீங்கள் கண் கூட பார்க்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு நல்ல தேங்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க. தேங்காய் பார்த்து வாங்க தெரிஞ்சவங்களா இருக்கிறவங்கள வச்சு வாங்கிக்கோங்க. இல்லை அந்த கடைக்காரர் நல்லபடியாக கொடுப்பாரு அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு தேங்காவாக நல்ல தேங்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கி அந்த தேங்காவை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் அந்த தேங்காய் முழுக்க மஞ்சள் நிரப்பிடுங்க. மஞ்சளை தடவிடுங்க. தேங்காய் மேலே ஃபுல்லாக மஞ்சளை தடவிடுங்க. நல்லா மஞ்சள் தடவிட்டு அஞ்சு இடத்துல குங்குமம் போட்டு வச்சிருங்க. ஸோ தேங்காய் வாங்கியாச்சு, முழுக்க மஞ்சளில் தடவியாச்சு, அஞ்சு இடத்துல குங்குமம் போட்டு வச்சாச்சு. வச்சுட்டு சுவாமி அறையில் வச்சு அதற்கு தீபம் தூபம்லாம் காட்டிட்டு நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன ஒரு பிரச்சனையை நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனையை மட்டும் மனசில் நினச்சி இதை என்னை விட்டு விலகிடணும், இந்த ப்ராப்ளத்திலேருந்து நான் வெளியே வந்துடணும், இந்த ப்ராப்ளத்துலேருந்து எனக்கு சால்வேஷன் கிடைக்கணும், இந்த ப்ராப்ளம் மாறி நாங்கள் மகிழ்ச்சியாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிடுங்க. பிரார்த்தனை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த தேங்காயை உடைக்கிறீங்க. தேங்காயை உடைச்சிட்டு தேங்காய் தண்ணீரை கீழே விட்டுறணும். தண்ணீரை எடுக்கக்கூடாது. தேங்காயை சரி பாதியாக உடைக்கணும். உடைச்சு தண்ணீரை கீழே விட்டுட்டு தேங்காயினுடைய குடுமி இருக்கு இல்லையா, அதையுமே எடுத்துடுங்க. எடுத்துட்டு ரெண்டு மூடியாக மாறிடுது, ரெண்டு அரை தேங்காயாக மாறிடுது இல்லையா. இந்த தேங்காய் என்ன பண்ணணும்னா வீட்டினுடைய நிலைவாசல் இருக்கு இல்லையா, ஸோ இப்போ உங்கள் வீட்டில் நிலைவாசல் இருக்கும், கேட் இருக்கும். நான் சொல்கிறது கேட் கிடையாது, வீட்டினுடைய அந்த நிலைவாசல் வாசப்படி இருக்கும் இல்லையா, அந்த நிலைவாசலுக்கு வெளியில வீ நம்ம வெளியிலேருந்து உள்ளே போகும்பொழுது வெளிப்புறம் இருக்கும் இல்லையா, அதாவது எல்லாருமே பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் நிலைவாசலுக்கு வெளிப்புறமா இடது பக்கம் ஒரு மூடியும் வலது பக்கம் ஒரு மூடியும் வச்சிருங்க. வச்சுட்டு அப்படியே விட்டுடுங்க. மாலை வந்து ஆறு மணிக்கு மேலே வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். ஆறு மணி மேலே ஆன பிறகு அதை என்ன பண்ணணும் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து ஒரு நல்ல நேரமாக பார்த்து காலையிலே நீங்கள் வந்து இதை செஞ்சிடுறீங்க. செய்ய வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் தான் இதை செய்யணும். வெள்ளிக்கிழமையில தான் இந்த மஞ்சள் தேங்காய் பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கை கொடுக்கும். அதனால் வெள்ளிக்கிழமையில எந்த நல்ல நேரமோ பார்த்து அந்த நல்ல நேரத்தில் காலையில் இதை செஞ்சு தேங்காயை வாசலில் வச்சிடுறீங்க. அன்னைக்கு முழுக்க அது வந்து வாசல்ல அப்படியே இருக்க போகுது. ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றின பிறகு எப்போ வேணாலும், இரவு ஒம்பது மணியாக கூட இருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றிய பிறகு அந்த தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காயை யாருக்கு பிரச்சனையோ அவங்க, இல்லைன்னா அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவி செய்யணும். ஸோ யார் ப்ராப்ளத்தை வந்து வேண்டணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து தேங்காயை வந்து விளக்கேற்றி வச்சு இந்த மாதிரி வச்சு பண்ணலாம். இல்லைன்னா அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவி, ப்ராப்ளம் இருக்கிறவங்க இல்லைங்க அவங்களுக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்னா குடும்ப தலைவி செய்கிறது தான் மிக உகந்தது. அந்த குடும்ப தலைவி அந்த தேங்காயை எடுத்துடணும். ரெண்டு அரை தேங்காயும் எடுத்து வலது கையில் அந்த ரெண்டு தேங்காயும் மூடி தேங்காய் முழு தேங்காய் மாதிரி பிடிச்சுக்கணும். பிடிக்கும் பொழுது கவனமாக பிடிச்சுக்கோங்க, கீழே விட்டுடக்கூடாது. நல்ல கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க, தேங்காய் தவறக்கூடாது, அதை மனசில் வச்சுக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு வீட்டு வெளியில் வாசலில் தானே நிற்கிறீங்க, அப்படியே நின்று அப்படியே உங்களுக்கு சுற்றி போட்டுக்கோங்க. ஒன்று இரண்டு மூன்று, அதே மாதிரி ஒன்று இரண்டு மூன்று, clockwise anti clockwise சுற்றிட்டு ஒன்று இரண்டு மூன்று, மூன்று முறை சொல்லி மேலிருந்து கீழே இறக்கிடுங்க. இறக்கி தேங்காவை எடுத்துருங்க. எடுத்துட்டு அதை எடுத்துட்டு போய் கால் படாத இடத்துல, மனிதர்கள் வந்து அதை டச் பண்ணாத ஒரு இடத்துல, அது வெளியில் எங்கேயாவது குப்பை போடக்கூடிய இடமா கூட இருக்கலாம், கால் படாத இடமா பார்த்து அந்த தேங்காயை எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறப்படுத்திட்டு வந்துடுங்க. வந்து கை கால் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு உங்களை நல்லா தூய்மை பண்ணிவிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்க போயிடுங்க. ஸோ இதை தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒன்பது வாரங்கள் நீங்கள் செய்யணும். ஆனால் நீங்கள் இதை செய்ய ஆரம்பித்து மூன்றாவது வாரத்திலேயே உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ மூணு வாரத்திலேயே எனக்கு ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, நாலாவது வாரத்தில் இந்த சூப்பரான ரிசல்ட் எனக்கு கிடைச்சி என் ப்ராப்ளமே சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னா டக்குன்னு இதை ஸ்டாப் பண்ணிடணும், தொடர்ந்து செய்யக்கூடாது. ஸோ இது மேக்சிமம் ஒன்பது வாரங்கள் செய்யலாம். ஒன்பது வாரங்களுக்குள்ளே நீங்கள் நினச்ச அந்த காரியம் உங்களுக்கு கைக்கூடி வந்துடும். ஆனால் காரியம் கைக்கூடி வந்துருச்சு அப்படின்னா அந்த வாரமே அதை நீங்கள் செய்கிறத ஸ்டாப் பண்ணிடணும், கண்டினியூ பண்ணி செய்யக்கூடாது. ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. திருப்பி உங்களுக்கு வேறு ஏதாவது இஷ்யூஸ், வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இப்படி ஸ்டார்ட் ஆக மாதிரி இருக்குது அப்படின்னா மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக ஒரு வெள்ளிக்கிழமையில் இந்த ப்ராசஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மஞ்சள் தேங்காய் பரிகாரம் வந்து கண்ணுக்கு நேரம் நமக்கு பலனை கொடுக்கறத நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஸோ அது எளிமையான ஒரு விஷயம்தான். நமக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இதுக்கு எப்படியாவது ஒரு சால்வ் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஏன் இந்த ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பார்க்கக்கூடாது? செஞ்சு பாருங்கள், இமீடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு மூன்று வாரம் நான்கு வாரத்துக்குள்ளே ரிசல்ட் கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த மகிழ்வையும் எங்களோடு பகிர்ந்துக்கோங்க. ஒன்பது வாரத்துக்குள்ளே கன்ஃபார்ம் ரிசல்ட் தரக்கூடிய இந்த மஞ்சள் தேங்காய் பரிகாரத்தை நீங்களும் செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். ஸோ இந்த பதிவு பிடிக்கிறவங்க கண்டிப்பாக இதற்கு லைக் அண்ட் ஷேரை தெரியப்படுத்தி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோடு அடுத்தும் சந்திக்கின்றோம். நன்றி.